ஹாய் திருச்சி ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சேனல் திருச்சி வீடு. நான் உங்கள் ஷோபி. நம்ம திருச்சி வீடு சேனல் எதுக்காக அப்படின்னா, நம்ம திருச்சி சம்மந்தப்பட்ட லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி திருச்சியில் இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தோட அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் இனிமேல் ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்காக ஒரு சூப்பரான 2 BHK individual house கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். நம்ம வீடு சிம்பிளாக நீட்டாக ஒரு எலிவேஷன் லுக்கு, ப்ளஸ் அதோட கேட்டும் பாருங்கள், அதுக்கு அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே நீட்டாக இருக்கும். இப்போ வாங்க உள்ள போகலாம். நம்ம ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் இருக்குங்க. 12க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. அதே மாதிரி இபி பாக்ஸும் தனியாக கொடுத்துருப்பாங்க. நம்ம வீடை சுற்றி வாக்கிங் ஸ்பேஸும் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல மாடிக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்கோங்க. நம்ம வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1800, பில்டப் 1300ங்க. இந்த வீட்டோட வாசல் தெற்கு வாசலுங்க. நெக்ஸ்ட் வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட சேஃப்டி கேட். இது இப்போது எல்லா வீட்டுக்கும் சேஃப்டி கேட் ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் இது கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட வீட்டோட main door first class teak வுட்ல பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 17க்கு 12ங்கிற நல்ல ஸ்பேஷியஸான ஹால் கம் டைனிங் கொடுத்துருக்கோங்க. நல்ல ஹால் பாருங்க, நல்ல ஸ்பேஷியஸாக டைனிங்கோட இருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் தனியாக டிவிக்கு டிவி யூனிட் தனியாக கொடுத்துருக்கோம். நம்ம டிவி திங்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கிற மாதிரி அது தனியாக கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் தனியாக பூஜைக்கு தனியாக பூஜா யூனிட் கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, நல்ல டிசைனோட இப்படி தனியாக ஷெல்ஃப்ஸ்லாம் வச்சியே தனியாக கொடுத்துருக்கோம். பூஜை ரூம் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா விண்டோஸ், நல்ல வென்டிலேஷனுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி டைனிங் டேபிள் போட்டுக்கிறதுக்கு இங்கே வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன். நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ங்கிற அளவில் பண்ணியிருக்கோம். நம்ம கிச்சன் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். லாஃப்ட் ஏரியாவும் சரி, கீழே அதே மாதிரி கீழேயும் ஷெல்ஃப் செமி மாடலர் கிச்சனில் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே செமி மாடலருங்க. அதே மாதிரி ஸ்டோரிங் ப்ரொவிஷனுக்கு தனியாக உங்களுக்கு கபோர்ட் வித் கிளாஸ் ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கு விண்டோவும் இருக்குது. அதே மாதிரி டைல் ஒர்க் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட் வரையும் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாஷ் பேஷன் சிங்க்கு பாருங்கள், சிங்க் எப்படி இருக்குன்னா நல்லா நல்லா பெரிய சிங்க்குங்க.
நெக்ஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது ஒரு 2 BHK individual வில்லான. நம்ம ஹால், கிச்சன் எல்லாமே பார்த்தீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு 2 பெட்ரூம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஹாலில் இருக்க காமன் டாய்லெட் பாருங்கள். இது 5க்கு 7ங்கிற சைஸில் பண்ணியிருக்கோம். இது ஒரு இந்தியன் கிளாஸ் செட்டு. உங்களுக்கு ஷவரு, கைசர் ப்ரொவிஷன் இது எல்லாமே தனித்தனியாக இருக்குங்க. அதே மாதிரி டைல்ஸ் ஒர்க்கும் நல்ல நீட்டான கலரில் பண்ணியிருக்கோம் பாருங்க. நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பெட்ரூமோட டோர் பாருங்க. நீட்டான சிம்பிள் டிசைனில் கொடுத்துருக்க ரெடிமேட் டோர் இது. நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13க்கு 12. நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்கும். வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நம்ம லேப்ட் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா லேப்ட் எல்லாமே கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். இங்கேயும் பாருங்கள், ஃபுல்லாகவே கபோர்டு. நம்ம தனியாக யூஸ் பண்ணுறது எல்லாமே இங்கே எல்லாமே ஷெல்ஃபோடு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம மாஸ்டர் பெட்ரூமில் இருக்க அட்டாச் பாத்ரூம் பார்க்கலாம். வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் பண்ணியிருக்கோம். இதுவும் 5க்கு 7ங்கிற சைஸில் 7 அடிக்கு வால் கொடுத்துருக்கோம். டைல் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கைசர் ப்ரொவிஷன், ஷவர் ப்ரொவிஷன் இதெல்லாமே நீட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டோட 2 பாத்ரூமே ஒரு முக்கியமான ஸ்பெஷலான திங் என்னன்னா இந்த விண்டோ தான். இங்கே பாருங்க, இது எல்லா இடத்துலையுமே அப்படியே நார்மலாக கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். இங்கே பாருங்க, அட்ஜஸ்டபிளோட இருக்குது. நம்ம வேணும்னா நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லை நல்லா ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி இது வந்து மூவபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்மளோட நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். நம்ம இந்த பெட்ரூமோட அளவும் பார்த்தீங்கன்னா 13க்கு 12 கொடுத்துருக்கோம். இதுவும் சேம் லேப்ட்டு, கபோர்டு எல்லாமே வுட் ஒர்க் பண்ணியிருக்கோங்க. ஃபுல்லாக நீட்டாக இருக்கும். வென்டிலேஷனுக்கு நமக்கு கரெக்டாக விண்டோ. நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட பேக் சைட் பார்க்கலாம். இது எப்படின்னா நம்ம ஹாலில் டைனிங்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே back side back door open பண்ணலாம். நம்ம வீட்டோட பேக் ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா ஸ்பேஷியஸான பேக்யார்ட் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் வாஸ்து பார்த்து கட்டியிருக்கோங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர், சனி மூலையில் போர் கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி நார்த் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் கொடுத்துருக்கோங்க. இது வந்து வாயு மூலை, இங்கே கரெக்டாக செப்டி டேங்க் அமைச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம வீட்டோட சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நடந்து வர அளவுக்கு ஸ்பேஸும் கொடுத்துருக்கோங்க. பாருங்க, ஒரு ஆள் போயிட்டு வர அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்பேஸாக இருக்குங்க. இப்படி சுற்றி போயிட்டு வரலாம், இந்த மாதிரி போயிட்டு வரலாம். அந்த சைடு பார்க்கலாம் வாங்க. இந்த லைன்லேயும் கரெக்டாக இப்படி நல்லா ஸ்பேஷியஸாக போயிட்டு வர அளவுக்கு கொடுத்துருக்கோம். இங்கிட்டு கொடி காய போடுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா துணி காய போடுறதுக்கு தனியாக இங்கே கொடிக்கு அந்த அதுக்கான கம்பி எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா வாட்டர் டேப் அதுக்கு தனியாக கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வீடு ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் மாடியில் போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டேர் கேஸில் ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாமே எம்எஸ்ல கொடுத்துருக்கோங்க. நம்ம மாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிமெண்ட் ஃப்ளோரிங்கில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாட்டர் டேங்க் பாருங்கள், 1000 லிட்டரில் கொடுத்துருக்கோங்க. இது ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் தாங்க. பாருங்கள், சுற்றி வீடுங்க எல்லாமே இருக்குது. பக்கத்து வீட்டில் பப்பி கூட இருக்குங்க. ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கலாம். ஸோ நம்ம வீடு சூப்பராக இருக்குங்க. Land area 1800ல் 1300 பில்டப்பில் நல்லா ஸ்பேஷியஸாக பண்ணியிருக்க 2 BHK individual ஹவுஸுங்க இது. நம்மளோட வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் டு திருவரம்பூருக்கு சென்டரில் சோழமாதேவியில் ராஜராஜேஸ்வரி கார்டன் கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் இருக்க ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க இது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 44 லட்சம் தாங்க. ரேட் நெகோஷியபிள் உண்டு. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனல் திருச்சி வீடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.